ولئن سألتهم من نزل من السماء ماء فأحيا به الأرض من بعد موتها ليقولن الله. قل الحمد لله بل أكثرهم لا يعقلون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினமும் ஒரு செய்தியை சொல்லி வரோம்ல, அதில் இன்னைக்கு இந்த ஏகத்துவமும் எதிர்வாதத்தின் தொடர்ச்சியா அல்ஹம் சூராவை பத்தி பார்த்து வர்றோம். அதாவது ஏகத்துவத்துக்கு எதிராக வைக்கப்படக்கூடிய வாகை, அல்லாஹ்வுக்கு இணையா ஒரு கடவுள் இருக்க முடியும் என்ற வாதத்தை முறியடிப்பதாக என்றால் இந்த அல்ஹம் சூராவை நம்ம கருத்தூன்றி படித்தாலே நமக்கு அதுக்கு நல்லா தெளிவாக கிடைச்சிரும். திருமுறையின் தோற்றுவாய் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த திருக்குர்ஆனின் சிறப்புகளை பத்தி நம்ம நேற்று பார்த்தோம். இப்ப நம்ம நேரடியாக விஷயத்துக்கு வந்துடும். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அப்படின்னா அல்லாஹ்வின் மூன்று பண்புகளை பத்தி பேசுறான். இறைவனுக்கு ஏராளமான பண்புகள் எல்லாத்தையும் மிக ரொம்ப தேர்ந்தெடுத்து மூன்று பண்புகளை அல்லாஹ் வந்து அல்ஹம் சொல்றாங்க. இதுல அல்லாஹ்வுக்கான பண்புகள் என்னன்னு பார்த்தோம்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், உலகத்தை படைத்து பரிபாலிப்பவனும், அர் ரஹ்மான் ரஹீம் நிகரற்ற அன்புடையவனுமாக அளவற்ற அருளுற்றவன் தன்னை சொல்றான். அது பிறகு நியாய தீர்ப்பின் அதிபதினு சொல்றான். இது மூணு பண்புகள் அல்லாஹ் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அல்லாஹ்வின் பண்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ் என்றால் யார் என்று பார்க்கணும்ல. அதுல அல்லாஹ் என்றால் யாருன்னு நம்ம உலகத்துல புகழ்பெற்ற இலக்கியங்கள்லையும் புகழ்பெற்ற சமய கோட்பாடுகளையும் எடுத்து பார்த்தோம்னா அல்லாஹ் பத்தி இருக்குங்க. இப்ப கிறிஸ்துவ மார்க்கத்தை பத்தி நமக்கு தெரியும், எல்லாத்துக்கும் கிறிஸ்துவ மார்க்கத்தை பத்தி தெரியும். திரித்துவ கொள்கையை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள், முக்கடவுள் கொள்கை என்ற ஒரு கடவுளை கொண்டிருக்கிறார்கள். ஆனா பைபிளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா எந்த கட்டத்திலையும் இந்த முக்கடவுள் கொள்கையை பத்தி அது பேசவே இல்லை. அது பைபிள் பேசுவது முழுவதுமே இறைவனை பத்தி தான் பேச, அல்லாஹ் என்ற ஒருத்தவன் இருக்கிறான் என்பதை பத்தி தான் பேசுகிறது. இதுக்கு ஆதாரம் வந்து பைபிளை படிச்சாலும் புரியும். இது போக இப்போ ஒரு பைபிள் கிறிஸ்துவத்தில் ஒரு பிரிவுல இருக்காங்க, யெகோவாவின் சாட்சிகள்ன்ற ஒரு பிரிவு இருக்காங்க. அவங்க அப்படிதான் அதை விளங்குறாங்க. ஒரு கடவுள் தான் இருக்க முடியும், அந்த கடவுள் வந்து பிள்ளைகள் இருக்குன்னு அவங்க பாதம் மாதிரி போடுறாங்கன்னு வைங்களேன். இப்படி இறைவன் அல்லாஹ் பத்தி நம்ம வழங்க வழக்கம் சொல்றாங்க. அது போக இந்த தமிழ்ல எல்லாம் என்ன, தமிழ்ல புகழ்பெற்ற இலக்கியமான அந்த திருக்குறளை பத்தி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா திருக்குறளின் முதல் குறளை என்ன சொல்றதுன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அப்படின்னா உலகத்துக்கெல்லாம் ஒரு கடவுள் இருக்கிறாரு, அவர் தான் எல்லாத்தையும் இயக்குறாருன்னு வருது. அப்ப அல்லாஹ் என்ற கான்செப்ட் எல்லாத்துலயும் இருக்கு. அது போக புகழ்பெற்ற புறநானூற்று பாடல்ல என்ன சொல்றாங்க, கவிஞர் பூங்குன்றனார் என்ன சொல்றாருன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே குலம் ஒருவனை தெய்வம்ன்றாரு. அப்படின்னா ஒரு குலம் ஒரு தெய்வம் தான் இருக்க முடியும், உலகத்துக்கெல்லாம் ஒரு குலம் தான் இருக்குது அப்படின்ட்டு இறைவனை பத்தின கருத்துகள் எல்லா மார்க்கங்கள்லையும் இருக்கத்தான் செய்யறது. அப்ப அதுல குரான்லையும் அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் போது, அப்ப குரான் அருளப்பட்ட அந்த அரபு உலகத்துக்கு நபிகள் நாயகம் பிரச்சாரம் செய்யும் போது அவர்களும் வெவ்வேறு கடவுள் வந்து இருக்கிறாங்க, ஆனா அல்லாஹ்வை விளங்கி தான் வச்சிருந்தாங்க. அது எப்படி பார்க்கணும்னா திருக்குர்ஆன் 29வது அத்தியாயம் 63ல இந்த வானத்தை பூமியெல்லாம் படைச்சதுன்னு என்று கேளுங்க முகமது, அவங்களுக்கு கேளுங்க, அவங்க அல்லாஹ் என்று இப்ப கூறுவாங்க. அப்படின்னா உங்களுக்கு எது வெளியெடுத்துன்னு கேளுங்க. அப்புறம் அந்த வானத்திலிருந்து பூமியை இறக்கி, வானத்திலிருந்து மழை தண்ணீரை இறக்கி செத்து போன இந்த பூமியை உயிர்ப்பிப்பவர் யார் என்று அவர்கள்ட்ட கேட்டா அவர்கள் அல்லாஹ் என்று தான் சொல்லுவாருங்க. அப்புறம் ஏதோ அதிகமானோர் வெளியிட்டு போனாங்கன்னு திருக்குர்ஆன் 29:63 சொல்லுங்க. அப்புறம் வானம் பூமியை படைத்தவர் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று அவர் கூறுவார்கள். அல்லாஹ்வே புனைத்தனித்தும் என்று கூறுவீராக, அவர்கள் அதிகமானோர் அறிய மாட்டார்கள் என்று 31:25 சொல்லுது. இப்படி குரானை வந்து எடுத்து பார்த்தோம்னா நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட காலங்கள்ல அங்க உள்ள மக்கத்து அரபு கூட்டங்கள் என்ன செஞ்சாங்கன்னா அல்லாஹுவை நம்பினார்கள். எப்படி நம்பினார்கள்? நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினார்கள். அப்ப அல்லாஹ் என்ற ஒரு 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 தன்மையை எல்லாரும் உலகத்துல உள்ள எல்லாரும் விளங்கி தான் வச்சிருக்காங்க. அப்படி வரிசையில அல்லாஹ் தன் பண்புகளை பத்தி கூறும்போது அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற நிறைய பண்புகளை சொல்லும் போது ஒவ்வொன்றா நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இப்ப ரத்ன சுருக்கமா என்ன செய்யணும்னா எல்லா காலகட்டங்களையும் எல்லா மக்களையும் இறைவனை பற்றி விளங்கி வச்சிருக்காங்க, பரம்பொருளை பற்றி விளங்கி வச்சிருக்காங்க என்று நம்ம தெளிவா விளங்கிக்க முடியும். இதை நம்ம ஆழமா மனசுல பதிய வச்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்த இறைவனுடைய தன்மையில் எப்படிப்பட்டது என்று நம்ம விளங்கி நம்மளுடைய ஈமானை வலுப்பெற செய்து அல்லாஹ்வை பற்றி அதிகமாக நம்ம தெரிந்து கொண்டு மக்களுக்கு உபதேசம் சொல்லும் நன்மக்களாக நம்ம ஆக முடியும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.